போய் கம்ப்ளைன்ட் கொடுங்க குற்றச்செயல் என்ன கம்ப்ளைன்ட் கொடுங்க மதுரை புதுரா அப்படினே ஜட்ஜார குற்றச்செயல் என்ன சொல்ற நீ பாத்தியா குற்றச்செயல் பண்ணதா ம் இப்ப ஜெயில் போனே மூணு பேரு ஓடா மாலைட புண்டை 4000 4000 காசு புண்டை வாங்கிட்டு வைக்க புண்டை நீ என்ன மாதிரி ஓகே பண்ண போய் வைன்ஸ் போற மாசம் மாச காசு என்ன புடிட்ட வாங்கனால ஓ வாங்க பேஸ் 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 என்ன பேஸ் காசு வாங்க இல்ல என்ன வைக்க பண்ணலமா எப்ப நீ ஓகே என்ன எப்ப எல்லாமே ரெக்கார்ட்ல எடுத்து போடுவானே புண்டாமனே போடு

கடை <rôle>

நீ ஒரு எங்கிட்ட வந்து பேசுறதுக்கு உனக்கு ஓகே மோல் இருக்கு அதே மோல் நீ ஃபர்ஸ்ட் பாரு இந்த உங்க அப்பா பிரியாணி போய் மானக்கட புண்ட உங்க அப்பா ஒரு குடி போடா நீ எதில வேணாலும் போடா நீ ரே பேசுறது சுண்ணி மரே ஏடா நீ நாய் நீ பேசுற அரை இருக்கு ஓகே மோல் நீ வந்து ஆமா நான் பேசுறேன் ஏன் ஊர்ற நான் சாரை விட்ட போட தான செய்வே நீ யாரா நீ கேக்குறே யாரா நீ என்ன ஊர்ற நீ மோல் டேடி அம்மா என்ன ஊர்ற நீ என்ன ஊர்ற நீ என்ன ஊர்ற ஃபர்ஸ்ட் நீ என்ன ஊர்ற ஏரியால நீ சாராய் விட்டினா நான் கேப்பேன் ஊர் ஏரியால நான் வெளிய பிச்சிருக்க புசம உள்ளவளி சொல்ற நீ யாரா சுண்ணி